வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் தமிழ்நாட்டின் பாரம்பரிய பழமான செவ்வாழை பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பழத்தை இப்படி சாப்பிட்டால் சாகும் வரை நோய் வராது என்று நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னார்கள். அது உண்மையா? அதுக்கான காரணங்கள் என்ன? அது எப்படியெல்லாம் சாப்பிட வேண்டும்? யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? இதை ட்ரெடிஷ்னல் யூசஸில் ஆயுர்வேதா சித்தா என்ன சொல்லுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். செவ்வாழை பழம், அதாவது இங்கிலீஷில் ரெட் பனானா இல்லைன்னா கேரளா ரெட் பனானா அப்படின்னு நம்ம அழைப்போம். அதாவது தமிழ்நாட்டில் சில பகுதிகளில், குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி பகுதிகளில் அதிகமாக வளரக்கூடியது. சாதாரணமாக வாழைக்காயை விட நிறம் அதிகமாகவும் சுவையாகவும் சத்துக்கள் அதிகமாகவும் கொண்டது தான் அந்த செவ்வாழைப்பழம். கண்ணுக்கே சிவப்பாக இருக்கும், அதாவது பார்க்குறதுக்கே ஒரு அழகை கொடுக்கக்கூடியது இந்த பழம். அதனால தான் இந்த பழத்துக்கு செவ்வாழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி செக்க செவேன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு அழகை கொடுக்கக்கூடியது இந்த பழம். செவ்வாழை பழத்தோடைய ஊட்டச்சத்துக்களை பார்க்கலாம். அதாவது 100 கிராம் செவ்வாழை பழத்தில் கலோரிஸ் வந்து 90 கிராம் இருக்குது. கார்போஹைட்ரேட் வந்து 23 கிராம் இருக்குது. இது நேச்சுரல் எனர்ஜியை நமக்கு கொடுக்கக்கூடியது. இதில் டயட்ரி ஃபைபர்ஸ் வந்து 3 கிராம் இருக்குது. விட்டமின் சி வந்து 20% வந்து நம்மளுடைய டெய்லி பேசஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய விட்டமின் சி அந்த பழத்தில் இருக்குது. விட்டமின் B6 இருக்குது. இது வந்து நம்மளுடைய நரம்புகளையும் மூளையோட ஹெல்த்துக்கும் இது உதவி பண்ணுது. அடுத்து விட்டமின் ஏ வந்து இருக்குது. பீட்டா கரோட்டின்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ இது கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இது பெரிதும் உதவி பண்ணுது. இதில் பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் இருக்கிறதுனால நம்மளுக்கு இதயத்தை பாதுகாக்கிறதுக்கும் இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கும், அதாவது மாரடைப்பு நோயை தடுக்கும் வல்லமை கொண்டது இந்த செவ்வாழைப்பழம். பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் உதவி பண்ணுது. அடுத்து இதில் மெக்னீசியம் மற்றும் அயன் இருக்குது. நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மையும் இந்த செவ்வாழை பழத்துக்கு இருக்குது. அதே மாதிரி இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனிமியா, அதாவது ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த பழத்தை டெய்லி சாப்பிடும் பொழுது ரத்த சோகையும் கம்மியாகும். இந்த ஒரு பழம் இவ்வளவு சத்துக்களை கொண்டது. அதனால தான் செவ்வாழை பழத்தை ஒரு இயற்கையான மல்டி விட்டமின்ஸ் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். செவ்வாழை பழத்தோடைய ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். அதாவது இம்யூனிட்டி பூஸ்டராக அது இருக்குது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு நம்மளுக்கு கூட செய்யும். இதில் விட்டமின் சி வந்து இந்த பழத்தில் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்றுகளில் இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இந்த பழம் உதவி பண்ணுது. அடுத்து வந்து ஹார்ட் ஹெல்த்துங்க. அதாவது இதில் பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்கிறதுனால நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கவும், இதில் வந்து ஃபைபர், அதாவது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் இந்த பழம் உதவி பண்ணுது. அதே மாதிரி பிபியை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவி பண்ணுது.
மூன்றாவது, கண் பார்வையை கூட்டுறதுக்கு இந்த பழம் உதவி செய்யுது. இதில் விட்டமின் ஏயும் பீட்டா கரோட்டீன்ஸும் அதிக அளவில் இருக்குது. அதனால் நம் கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அதாவது ரெட்டினால்னு சொல்லுவோம்ல, கண்ணுக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த ரெட்டினாலை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. அதாவது மாலைக்கண் நோயை வந்து தடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அதாவது வயதானவர்களுக்கு பார்வை குறைபாடு வரும்ல, அதெல்லாம் தடுக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். அதனால் நம்ம செவ்வாழைப்பழம் டெய்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுடைய பார்வையை வந்து மங்க விடாமல் பாதுகாக்கும் தன்மை இந்த பழத்துக்கு இருக்குது. செரிமான சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த பழம் உதவி பண்ணுது. இந்த பழத்தில் அதிக அளவில் வந்து நார்ச்சத்துக்கள் இருக்குது. அதனால மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை வரவிடாமல் தடுக்கிறதுக்கும், மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கும் இது உதவி பண்ணுது. இதில் வந்து ப்ரோபயாட்டிக் எஃபெக்ட் இருக்குது. ப்ரோபயாட்டிக்குங்கிறது நல்ல பாக்டீரியாவை வளரக்கூடிய தன்மையை கொண்டது இந்த பழம். ஏன்னா ப்ரோபயாட்டிக் வந்து ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. அதாவது வயிற்றில் நம்மளுக்கு சாப்பிடக்கூடிய உணவுகளை நொதிக்க செய்கிறதுக்கும் செரிக்க செய்கிறதுக்கும் அது உதவி பண்ணும். ஸோ அந்த இதை வந்து நான் கூடுதல் செய்கிறதுக்கு இந்த பழம் உதவி பண்ணுது. அடுத்து பெண்களுக்கும் கர்ப்பமாக இருக்க பெண்களுக்கும் இந்த பழம் பெரிதும் உதவியாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் பெண்கள் அனைவருமே வந்து அனிமியா இருக்காங்க. அதாவது அனிமியா, அதாவது ரத்த சோகை வந்து அவங்களுக்கு ஏற்படுது. ஏன்னா பெண்களுக்கு தான் ரத்த சோகைங்கிற அந்த நோய். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஹீமோகுளோபின் அளவு எப்போவுமே வந்து அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அப்படி ஹீமோகுளோபின் அளவு கம்மியாகும் பொழுது அவங்களுக்கு ரத்த சோகை ஏற்படுது. அதனால் அவங்க அனிமிக் ஆயிராங்க. முக்கியமாக இந்த ப்ரெக்னன்சி டைமில் அவங்களுக்கு வந்து இந்த டிசீஸ் வந்து வர ஆரம்பிக்கும். அதாவது அனிமியான்னு சொல்லக்கூடிய இந்த நோய் வந்து வர ஆரம்பிக்கும். அதை அவங்க தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக செவ்வாழை பழத்தை அவங்க சாப்பிடணும். ஏன்னா அதில் அயன் இருக்குது. அதே மாதிரி முக்கியமாக அவங்க வயிற்றில் வளரக்கூடிய கருவுக்கு தேவையான ஃபோலேட் அண்ட் விட்டமின் B6 வந்து இந்த வாழைப்பழத்தில் இருக்குது. இது வந்து குழந்தையோடைய மூளை வளர்ச்சிக்கும் நரம்பு வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவியாக இருக்கும். தோல் அழகுக்கும் முடி அழகுக்கும் இது பெரிதும் உதவியாக இருக்குது. இதில் வந்து விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிக அளவில் இருக்குது. இதனால் நம்மளுடைய முகம் வந்து க்ளோயிங் ஸ்கின்னை பெற முடியும். அதாவது முகம் வந்து எப்போவுமே ஒரு பளபளப்பு தன்மையுடன் இருக்க செய்யும். ஏன்னா இதில் வந்து இந்த பழத்தில் கொலாஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அந்த கொலாஜன் நம்மளை உற்பத்தி ஆகிறதுனால நம்மளுடைய முகம் வந்து எப்பவுமே பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம முகத்தில் வரக்கூடிய அந்த சுருக்கங்கள், கரும்புள்ளி, பருக்கள் இதை எல்லாத்தையுமே தடுக்கும் தன்மை கொண்டது இந்த செவ்வாழை பழம். அதே மாதிரி பல பேருக்கு பலவிதமான காரணங்களால் முடி வந்து கொட்டுது, உதிருது. இதை தடுக்கும் தன்மை கொண்டது இந்த செவ்வாழை பழம்.
அடுத்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த பழம் உதவியாக இருக்குது. அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை பண்ணிட்டு இருக்கிறவங்க, இல்லை உடலை வந்து நான் கரெக்டான வெயிட்டில் மேனேஜ் பண்ணணுங்கிறவங்க செவ்வாழை பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அது கெட்ட கொலஸ்ட்ரால், கொழுப்புக்களை கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதில் வந்து அதிக அளவில் நார்ச்சத்து இருக்கிறது. அதனால் நீண்ட நேரம் நம்மளுக்கு அன்னை உணவை வந்து வேறு உணவை வந்து சாப்பிட விடாமல் நீண்ட நேரம் பசி வராமல் தடுக்கும் தன்மை கொண்டது. ஏன்னா அந்த ஒரு பழம் நம்ம சாப்பிட்டோமே அடுத்த எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்னு சொல்லலாம். இது நம்மளுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியும் தரக்கூடியது. ஏன்னா வெயிட் லாஸ் இருக்கும்போது நம்மளுக்கு எனர்ஜி தேவைப்படும். ஸோ நம்மளுக்கு அந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாழை பழம். ஜங்க் ஃபுட்டு கிரேவிங்கை குறைக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. ஏன்னா மற்ற நம்ம நொறுக்கு திண்ணியெல்லாம் நம்ம சாப்பிட விடாமல் தடுக்கும் சக்தி வந்து இதுக்கு இருக்குது. அடுத்து போன் அண்ட் மசில்ஸ் ஹெல்த்துக்கு வந்து இது பெரிதும் உதவியாக இருக்குது. அதாவது போன் ஹெல்த்துனா அதாவது நம்மளுக்கு இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரியான வலிகள் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நிறையாவே ஏஜ் அப்படிங்கிற வேறுபாடே இல்லை. கம்மியான ஏஜாக இருந்தாலும் சரி, அதிக ஏஜாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ப்ராப்ளம் முட்டு வலி, கை வலி, கால் வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு காரணம் கால்சியம் சத்து குறைபாடுனால தான். ஆனால் செவ்வாழை பழத்தில் மெக்னீஷியம் அண்டு கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய போன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் எலும்புகளை வலிமைப்படுத்துறதுக்கும் உதவி பண்ணுது. இதில் உள்ள இந்த கால்சியம் உடனே அப்சார்ப் பண்ணி நம்ம உடலுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும். ஸோ வந்து நம்மளுடைய மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த பழம் அப்படின்னா செவ்வாழை பழம். மசில் ஸ்ட்ரென்த்துக்கு வந்து செவ்வாழை பழத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது உடற்பயிற்சி செய்கிறவங்க, அதாவது விளையாட்டு வீரர்கள், இந்த 6 பேக் 8 பேக் வைக்கிறவங்கலாம் இந்த செவ்வாழை பழத்தை அவங்க டெய்லி சாப்பிடும் பொழுது அவங்களுடைய உடல் வந்து கட்டுக்கோப்பாக மாறும். ஏன்னா அதில் வந்து அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த பழத்தை சாப்பிடும் பொழுது. நம்மளுடைய பாரம்பரியத்தில் இந்த பழத்தை எப்படி வந்து யூஸ் பண்ணாங்கன்னா, சித்த மருத்துவத்தில் செவ்வாழை பழத்தை வந்து குடல் புண்ணை வந்து குணமாக்குறதுக்கு பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஆயுர்வேதத்தில் வந்து ரெக்டா கேரா, அதாவது ரெட் பனானாவை தான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதாவது வீட்டு வைத்தியத்தில் வந்து செவ்வாழை பழத்தை, அதாவது பழுத்த செவ்வாழை பழத்தை வயிற்று கோளாறுகளுக்கு மருந்தாக பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அதனுடைய இலைகள் வந்து காயங்களுக்கு கட்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சாப்பிடக்கூடிய சரியான முறைகளை இப்போ பார்க்கலாம். அதாவது செவ்வாழை பழத்தை நம்ம அப்படியே பழுத்த பழத்தை நம்ம எதுவுமே செய்யாமல் ராவாக நம்ம சாப்பிட்றது நம்மளுக்கு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கும். முக்கியமாக காலை உணவாக நம்ம சாப்பிட்றது மிகச் சிறப்பானது. இதை வந்து நம்ம ஸ்மூத்தி இல்லைன்னா மில்க் ஷேக் செஞ்சும் நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா கர்டு, அதாவது தயிர் கூட மிக்ஸ் பண்ணியும் நம்ம சாப்பிடலாம். தயிர் கூட இந்த செவ்வாழை பழத்தை நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது நம்மளுடைய செரிமானத்துக்கு மிகவும் சிறப்பானது. ஆனால் இந்த செவ்வாழை பழத்தை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி, அதாவது எண்ணெயில் போட்டு பொரிச்சோ வறுத்தோ இல்லை பஜ்ஜி மாதிரியோ இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிடக்கூடாது. சில பேர்லாம் வந்து காயை வந்து பஜ்ஜி போட்டு அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா நன்மைகள் குறையும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த பழத்தை அப்படியே ராவாக சாப்பிடலாம். சில பேர் வாழைப்பழத்தில் வந்து தோசை இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அப்போல்லாம் சாப்பிடும் பொழுது கொஞ்சம் நன்மைகள் குறைய ஆரம்பிக்கும். யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். அதாவது சர்க்கரை நோயாளிகள் வந்து அளவாக சாப்பிட வேண்டும். அதே மாதிரி ஆஸ்துமா, அலர்ஜி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். அப்படி நீங்கள் சாப்பிடணும்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. நிறையா ஓவர் வெயிட், ஒபிசிட்டி அதிகமாக இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதாவது அளவாக தான் சாப்பிடணும். நான் ஒரே நாளில் நான் வெயிட்டை கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு தாரையும் உட்காந்து ஒரே நாளில் சாப்பிடுவாங்க சில பேர். அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. டெய்லி ஒரு பழங்கிறதே போதுமானது. பழைய காலத்துலலாம் திருவிழாக்கள், திருமணங்களெல்லாம் ஸ்பெஷலாக இந்த செவ்வாழை பழத்தை தான் பந்தியில் வைப்பாங்களாம். ஏன்னா அதுதான் நம்ம உடலுக்கு முழு சக்தியையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் தருது அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அதனால தான் நீங்கள் செவ்வாழை பழம் உங்களுக்கு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் தவறாமல் சாப்பிடுங்க. இது நம்ம உடலை சாகும் வரை நோயே வராமல் காப்பாற்றும் ஒரு இயற்கை மருந்து. எந்த ஒரு நோயுமே வர செய்யாது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.